அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் என் அன்பு வணக்கம். இன்று மே இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து தமிழ் வைகாசி பதினான்கு புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை மற்றும் ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலம் பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இனி பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேஷம், இன்று திடீர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். சிந்தனையின் போக்கில் மாற்றம் ஏற்படும். ஆராய்ச்சி சார்ந்த முயற்சிகள் கைகூடும். ஒப்பந்த பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். தம்பதிகளுக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். சமையல் துறையில் திறமைகள் வெளிப்படும். அனுகூலம் நிறைந்த நாள். இன்று சிறப்பான நாளாக இருக்கும். உங்கள் முயற்சி மூலம் இலக்கை அடைவீர்கள். உங்களிடம் தைரியமும் உறுதியும் நிறைந்து காணப்படும். இன்று தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். வேலை மற்றும் தொழில், உங்கள் பணிகளை பணியிடத்தில் உங்கள் தரத்துடன் முடித்து திறமையின் மூலம் தருவீர்கள். நற்பெயரை எடுப்பீர்கள். உங்கள் பணி உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, உங்கள் துணையிடம் அன்பாக இருப்பீர்கள். அவரை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமை, இன்று அதிக பணப்புழக்கம் காணப்படும். புதிய முதலீடுகளில் பணத்தை சேமித்து பயனடையலாம். ஆரோக்கியம், இன்று நல்ல ஆரோக்கியமும் தன்னம்பிக்கையும் காணப்படும். அதனை நீங்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, அனுபவம் கிடைக்கும். பரணி, முயற்சிகள் கைகூடும். கிருத்திகை, திறமைகள் வெளிப்படும். ரிஷபம், இன்று பேச்சு வன்மையால் காரிய அனுகூலம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். தனம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். நீண்ட நேரம் கண்விழிப்பதை தவிர்க்கவும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். கல்வியில் ஆர்வம் ஏற்படும். அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் உண்டாகும். லாபம் நிறைந்த நாள். இன்று வளர்ச்சி குறைவாக காணப்படும். பெரிய லட்சியங்களை அடைய இன்று சாத்தியம் குறைவாக இருக்கும். சிறப்பாக திட்டமிட்டால் இன்று வெற்றி அடையலாம். வேலை மற்றும் தொழில், உங்கள் மேலதிகாரிகளால் எதிர்பாராத தொல்லைகள் ஏற்படும். கடினமான பணிகள் காரணமாக வேலையை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, உங்கள் மனதில் அசௌகரியமான உணர்வு இருக்கும். இது உங்கள் துணையுடனான உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கவும். நிதி நிலைமை, பணவளர்ச்சி திருப்திகரமாக இருக்காது. இன்றைய செலவுகளை சமாளிக்க இயலாது. திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியம், ஒவ்வாமை காரணமாக தொண்டையில் பிரச்சினை ஏற்படலாம்.
எனவே உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை அனுகூலமான நாள். ரோகிணி நெருக்கடிகள் குறையும். மிருகசீரிஷம் வாய்ப்புகள் கிடைக்கும்.
மிதுனம், இன்று உயர்கல்வியில் கவனம் வேண்டும். உபரி வருமானம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். வெளியூர் பயணம் சார்ந்த வாய்ப்புகள் கிடைக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருந்த வந்த மறைமுகமான எதிர்ப்புகள் குறைவதில் தாமதம் உண்டாகும். நலம் நிறைந்த நாள். இன்று அமைதியாக மகிழ்ச்சியாக இருங்கள். வெற்றி பெறுவதற்கு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். வேலை மற்றும் தொழில், நீங்கள் செய்யும் பணியில் உங்களுக்கு திருப்தி காணப்படாது. உறுதியுடனும் கவனமாகவும் பணியாற்ற வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, உங்கள் துணையிடம் சகஜமாக இருக்க இயலாது. அவரை வெளியிடங்களுக்கு கூட்டி செல்வதன் மூலம் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். நிதிநிலைமை, இன்று நிதிநிலைமை சிறப்பாக காணப்படாது. இது உங்களுக்கு சிறிது ஏமாற்றத்தை அளிக்கும். அதிக செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஆரோக்கியம், வயிறு உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. சரியான நேரத்தில் உணவு உண்ண வேண்டும். கார உணவு வகைகளை தவிர்க்க வேண்டும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிஷம், சிந்தனைகள் மேம்படும். திருவாதிரை, அனுசரித்து செல்லவும். புனர்பூசம், தாமதம் உண்டாகும்.
கடகம், இன்று எதிலும் ஆர்வமின்றி செயல்படுவீர்கள். தந்தை வழி உறவுகளிடம் பொறுமை வேண்டும். மருத்துவ பொருட்கள் சார்ந்த பணிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் அலைச்சல்கள் உண்டாகும். வாழ்க்கை துணைவருடன் அனுசரித்து செல்லவும். ஆராய்ச்சி தொடர்பான பணிகளில் கவனம் வேண்டும். இன்று அமைதியாக இருக்க வேண்டிய நாள். தெய்வீக பாடல்களை கேட்பதன் மூலம் நீங்கள் ஆறுதலை பெறலாம். முக்கிய முடிவுகள் எடுப்பதை இன்று தவிர்க்கவும். வேலை மற்றும் தொழில். பணிச்சுமை அதிகமாக காணப்படும். உங்கள் பணியாளர்களின் ஆதரவு குறைந்து காணப்படும். பெண் ஊழியர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்களுக்கு சில குடும்ப பிரச்சினைகள் காணப்படும். இதனால் உங்கள் பிரியமானவருடன் நேரத்தை கழிக்க இயலாது. உங்களால் முடிந்த அளவு அவருக்கு நேரம் ஒதுக்குங்கள். நிதி நிலைமை. இன்று குறைந்த அளவு பணம் காணப்படும். மேலும் பண இழப்புகள் ஏற்படாமல் இருக்க பணத்தை கண்காணியுங்கள். ஆரோக்கியம். தொற்று காரணமாக கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது சிறந்தது. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் பொறுமை வேண்டும். பூசம் அலைச்சல்கள் உண்டாகும். ஆயில்யம் கவனம் வேண்டும்.
சிம்மம், இன்று தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். எதிர்பாராத சில உதவிகளின் மூலம் மாற்றம் உண்டாகும். வியாபாரம் நிமித்தமான முயற்சிகள் கைகூடும். கற்பனை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். இலக்கிய பணிகளில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். உத்தியோகம் மாற்றம் தொடர்பான விஷயங்களில் தெளிவு பிறக்கும். தொல்லை விலகும் நாள். இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். இன்று எடுக்கும் முக்கியமான முடிவுகள் நற்பலன்களை தரும். வேலை மற்றும் தொழில். நீங்கள் குறைந்த நேரத்தில் விரைவாக பணியை முடிப்பீர்கள். இது உங்கள் சக பணியாளர்களின் கவனத்தை ஈர்க்கும். நீங்கள் தொழில் சார்ந்த அணுகுமுறையை கையாள்வீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. நீங்கள் மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். இதனால் உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிப்பீர்கள். நீங்கள் வெளியிடங்களுக்கு செல்ல வாய்ப்பு உள்ளது. நிதி நிலைமை. இன்று அதிக அளவு பணம் காணப்படும். அதை பயனுள்ள வகையில் பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியம். நீங்கள் மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பதன் காரணமாக இன்று முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் மாற்றம் உண்டாகும். பூரம் சிந்தனைகள் அதிகரிக்கும். உத்திரம் தெளிவு பிறக்கும். கன்னி, இன்று அரசு சார்ந்த பணிகள் நிறைவு பெறும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். தாயாரின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். வியாபாரம் குறித்த தெளிவு பிறக்கும். உறவினர்களால் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கூட்டாளிகளின் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். வித்தியாசமான சிந்தனைகளால் குழப்பங்கள் தோன்றி மறையும். சாதனை நிறைந்த நாள். குறைந்த முயற்சியில் உங்கள் இலக்குகளை எளிதாக அடைவீர்கள். இன்று நகைச்சுவை போக்கின் காரணமாக சிறந்ததை சாதிப்பீர்கள். வேலை மற்றும் தொழில். சிக்கலான பணிகளை கூட எளிதில் கையாள்வீர்கள். இன்று உங்களுக்கு புதிய பணிகள் வழங்கப்படும். நீங்கள் அதனை விரும்பி செய்வீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. நீங்கள் உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் துணையிடம் நகைச்சுவை அணுகுமுறையை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமை. உங்களிடம் அதிக பணம் காணப்படும். எளிதில் சேமிக்க இயலும். எதிர்காலத்திற்கென சிறிது பணத்தை ஒதுக்குவீர்கள். ஆரோக்கியம். இன்று நீங்கள் மிகுந்த ஆற்றலுடனும் புத்துணர்ச்சியுடனும் காணப்படுவீர்கள். உங்கள் நேர்மறையான போக்கு உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். அஸ்தம் தெளிவு பிறக்கும். சித்திரை குழப்பங்கள் மறையும்.
துலாம், இன்று தந்தை வழியில் ஆதரவான சூழல் ஏற்படும். இறை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். தர்ம செயல்களில் ஈடுபாடு உண்டாகும். உத்தியோகத்தில் முயற்சிக்கு ஏற்ப மாற்றம் உண்டாகும். எதிர்காலம் தொடர்பான சில முடிவுகளை எடுப்பீர்கள். எதிலும் முன் யோசனையோடு செயல்படுவது நல்லது. வியாபாரத்தில் அலைச்சல்கள் ஏற்படும். விவேகம் வேண்டிய நாள். விஷயங்களை கையாள்வதில் நீங்கள் மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். இன்று சிறிதளவு பொறுமை அவசியம்.
வேலை மற்றும் தொழில். இன்று அதிக பணிச்சுமை காணப்படும். ஆனால் முறையான திட்டமிடல் மூலம் சிறப்பாக செயலாற்றலாம். உங்கள் சக பணியாளர்களை புரிந்து நடந்து கொள்ளுங்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. நீங்கள் உங்கள் துணையிடம் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். என்றாலும் உங்கள் துணையுடன் நல்ல புரிந்துணர்வு வளர சுமாரான வாய்ப்புகளே உள்ளன. நிதி நிலைமை. சிறிய கடன் மூலம் உங்களுக்கு பணம் கிடைக்கும். வரவு செலவு இரண்டும் கலந்து காணப்படும். ஆரோக்கியம். இன்று பயணத்தின் போது அல்லது வாகனம் ஓட்டும்போது விபத்தை சந்திக்க நேரலாம். எனவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை ஆதரவான நாள். சுவாதி மாற்றம் உண்டாகும். விசாகம் அலைச்சல்கள் ஏற்படும்.
விருச்சிகம். இன்று தேவையில்லாத சிந்தனைகளின் மூலம் மனதில் ஒருவிதமான பயங்கள் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் நிதானத்துடன் செயல்படவும். உயர் அதிகாரிகள் இடத்தில் அனுசரித்து செல்லவும். குழப்பமான சிந்தனைகளால் செயல்களில் தாமதம் ஏற்படும். திறமைக்கு உண்டான மதிப்பு தாமதமாக கிடைக்கும். உதவும் பொழுது சிந்தித்து செயல்படவும். அலைச்சல் நிறைந்த நாள். இன்று சற்று சிரமமான நாள். இன்று பொறுமையும் உறுதியும் மிகவும் அவசியம். சரியான திட்டமிடல் மிகவும் அவசியம். வேலை மற்றும் தொழில். இன்று பணிச்சூழல் பரபரப்பாக காணப்படும். உங்கள் பணியாளர்களுடன் சில சிக்கல்கள் காணப்படும். உங்கள் பணிகளை திட்டமிடுவது நல்லது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையேயான விவாதம் காரணமாக நீங்கள் சிறிது குழப்பத்துடன் காணப்படுவீர்கள். அமைதியாக இருக்கவும். உறவில் மகிழ்ச்சியை எப்படி தக்க வைத்துக் கொள்வது என்றும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமை. இன்று அதிக பணம் சேமிக்க இயலாது. அதிகரிக்கும் செலவினங்கள் உங்களுக்கு கவலையை அளிக்கும். ஆரோக்கியம். தேவையற்ற விஷயங்களுக்காக உணர்ச்சிவசப்படுவீர்கள். இதனால் இன்று உங்கள் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். எனவே உணர்ச்சிவசப்படுதலை தவிர்க்க வேண்டும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் நிதானத்துடன் செயல்படவும். அனுஷம் தாமதம் ஏற்படும். கேட்டை சிந்தித்து செயல்படவும்.
தனுசு. இன்று மாணவர்களுக்கு கல்வியில் திருப்தியான நிலை ஏற்படும். பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர் மீண்டும் வருவார்கள். இலக்கிய பணிகளில் மேன்மையான வாய்ப்புகள் உண்டாகும். தவறிப்போன சில பொருட்கள் கிடைக்கும். பொருளாதாரம் தொடர்பான உதவிகள் அமையும். மனதில் புதுவிதமான ஆசைகள் பிறக்கும். புகழ் நிறைந்த நாள். பிரார்த்தனை மற்றும் தியானம் இன்று உங்களுக்கு வழிகாட்டும். அதன் மூலம் நீங்கள் மகிழ்ச்சி பெறுவீர்கள். இன்று அனைத்தும் உங்கள் கைகளில்தான் உள்ளது. வேலை மற்றும் தொழில். பணியிடச் சூழல் சவாலானதாகவும் போட்டியுடையதாகவும் காணப்படும். பணிகளை கையாள்வதை சவாலாக உணர்வீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. இன்று உங்கள் துணையிடம் சுமூகமான உறவு காணப்படாது. தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படும். கருத்து வேறுபாடு காணப்படும். நிதிநிலைமை. இன்று நிதிநிலைமை கவலையளிப்பதாக இருக்கும்.
இன்று பணப்புழக்கம் சீராக இருக்காது. இன்று செலவுகள் அதிகம் செய்ய நேரலாம். ஆரோக்கியம் இன்று நல்ல ஆரோக்கியத்துடனும் அமைதியுடனும் காணப்படுவீர்கள். பிரார்த்தனை மேற்கொள்ளுங்கள். இசையை கேளுங்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் திருப்தியான நாள். பூராடம் வாய்ப்புகள் உண்டாகும். உத்திராடம் ஆசைகள் பிறக்கும்.
மகரம். இன்று கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். உடல் ஆரோக்கியத்தில் மேன்மை ஏற்படும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். போட்டி விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். எதிர்பாலின மக்கள் வகையில் உதவிகள் கிடைக்கும். தாய்மாமன் இடத்தில் அனுசரித்து செல்லவும். வெற்றி நிறைந்த நாள். இன்று உங்களிடம் தைரியமும் உறுதியும் காணப்படும். இதனால் வளர்ச்சி காணப்படும். தைரியமான மனவலிமை காரணமாக வெற்றி பெறுவீர்கள். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் அபாரமான வளர்ச்சி காணப்படுகின்றது. பணியின் மூலம் ஆதாயம் பெற இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. நீங்கள் உங்கள் துணையுடன் நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். பிறருக்கு உதாரணமாக திகழ்வீர்கள். அன்பு நிறைந்து காணப்படும். நிதி நிலைமை. இன்று முக்கிய முதலீடுகள் செய்வதற்கு உகந்த நாள். அதன் மூலம் மிகுதியாக பணம் கிடைக்கும். அதன் மூலம் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள். ஆரோக்கியம். இன்று மிகவும் ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். உங்களுடைய நேர்மறையான எண்ணங்கள் காரணமாக நீங்கள் இன்று திடமாக ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நெருக்கடிகள் குறையும். திருவோணம் ஆர்வம் ஏற்படும். அவிட்டம் அனுசரித்து செல்லவும். கும்பம். இன்று அரசு பணிகளில் பொறுமையுடன் செயல்படவும். நெருக்கமானவர்களிடம் சிறு சிறு விவாதங்களில் ஏற்பட்டு நீங்கும். சிந்தனையின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். பூர்வீக சொத்துகள் வழியில் மாற்றங்கள் உண்டாகும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். நிம்மதி நிறைந்த நாள். இன்று நீங்கள் அமைதியான அனுசரணையான போக்கை மேற்கொள்ள வேண்டும். இதனால் வளர்ச்சி ஏற்பட வாய்ப்புள்ளது. வெற்றியும் கிடைக்கும். வேலை மற்றும் தொழில். இன்று பணியிடச் சூழல் கடினமாக காணப்படும். இதனால் தவறுகள் நேரலாம். இதனை தவிர்த்தல் நல்லது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. இன்று உங்கள் துணையுடனான உறவில் சுமூகமான சூழ்நிலை காணப்படாது. குடும்ப பிரச்சினை காரணமாக உங்கள் துணையுடன் வாக்குவாதம் ஏற்படலாம். நிதி நிலைமை. நிதிநிலையில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். இல்லாவிடில் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியம். தேவையற்ற கவலைகள் காரணமாக உங்களுக்கு தோள்களில் மற்றும் முதுகில் வலி ஏற்படலாம். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் பொறுமையுடன் செயல்படவும். சதயம் மாற்றங்கள் உண்டாகும். பூரட்டாதி ஆசைகள் நிறைவேறும்.
மீனம், இன்று குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவீர்கள். போட்டிகளில் இருந்து வந்த தயக்கங்கள் குறையும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். பணிகளில் அனுகூலம் உண்டாகும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். பழைய நினைவுகளின் மூலம் செயல்பாடுகளில் சோர்வு ஏற்படும். அசதி நிறைந்த நாள். இன்று சிக்கலான சூழ்நிலைகளை சமாளிக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அத்தகைய சூழலில் சிறப்பாக திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். வேலை மற்றும் தொழில். விரைந்து பணிகளை முடிக்க உங்கள் சக பணியாளர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணிகள் அதிகமாக இருப்பதால் கட்டுப்படுத்துவது உங்கள் கைமீறிய செயலாக இருக்கும். உங்கள் திறமையை பணியிடத்தில் வெளிப்படுத்த வேண்டியது அவசியம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்களின் அகந்தை போக்கும் பிடிவாதமும் உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். சூழ்நிலைக்கேற்ப நீங்கள் உங்கள் துணையுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமை. சில தேவையற்ற சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அத்தகைய சூழலில் பணம் செலவு செய்ய நேரும். சேமிப்பதற்கான வாய்ப்பு குறையும். ஆரோக்கியம். ஒவ்வாமை காரணமாக சளி ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்த்து உடல் நலத்தை காத்துக்கொள்ள வேண்டும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி தயக்கங்கள் குறையும். உத்திரட்டாதி அனுகூலம் உண்டாகும். ரேவதி சோர்வு ஏற்படும்.